என்ன செய்ய போகிறோம்னா, அவுள் வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த அவுளில் தான் நம்ம வந்து அவுள் கஞ்சி வைக்க போகிறோம். அதாவது தேங்காய் பால் அவுள் கஞ்சி வைக்க போகிறோம். அதுக்காக நான் தேங்காய் ஒரு மூடியும் திருவி வச்சுருக்கேன். இதை நம்ம பாலாக எடுத்துக்கிடுவோம். ஃபஸ்ட்டு பாலாக எடுத்துக்கிட்டு நம்ம தேங்காய் பால் கஞ்சி வைப்போம். ஓகேவா? பால் எடுத்துக்கலாம் வாங்க. இந்த ஜாரில் தான் நான் இப்போ தேங்காய் பூ கொட்ட போகிறேன் பாருங்கள். இந்த பாருங்க, கொட்டி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி பாலாக எடுத்துக்கிடுவோம். ஓகேவா? இப்போ நான் மிக்சியில் ஒரு தடவை அரைச்சி இந்த பால் அவுள் கஞ்சி தான் வைக்க போகிறோம். தேங்காய் பால் வந்து இப்போ நான் அந்த பாத்திரத்தை வச்சு எனக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா பால் ஊற்றுவோம்ல, அதனால் கம்மியாகவே இருக்கட்டும். இப்போ தேங்காய் பாலில் வந்து அவலில் வந்து என்ன செய்வோம், அவல் பொங்கல் வச்சுருக்காங்க, அவல் கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்துருக்காங்க, அவலில் வந்து அவல் பாயாசம் வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம வந்து இதில் பாயாசத்துக்கு சர்க்கரை இதெல்லாம் சேர்த்தா எனக்கு வந்து சுகர் இருக்கிறதுனால நான் வந்து இப்போ சர்க்கரை சேர்த்துக்க கூடாது. அதுக்காக நான் வந்து அவல் கஞ்சியாக வச்சு சாப்பிட போகிறேன். இதுவும் வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து இந்த தேங்காய் பால் அவல் கஞ்சி வந்து குடிக்கலாம், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. தேங்காய் பால்லாம் ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தண்ணி காஞ்சிருச்சு. நம்ம இந்த அவல் வந்து லைட்டாக ஒரு அலசிக்கிறோம். அலசிட்டு போட்டோம்னாத்த, ஏன்னா எப்படி என்னங்கிறது நம்மளுக்கு தெரியாதுல்ல, அதனால நம்ம கழுவிட்டு எதையும் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ நம்ம ஒரு கழுவு கழுவிக்கிறோம். இப்போ கழுவியாச்சு. நம்ம அவ்வளோ வந்து தண்ணியும் காஞ்சிருச்சு, சேர்த்துக்கிறோம். நம்ம தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் இல்லையா, அதையும் நம்ம சேர்த்துக்கிறோம். தேங்காய் பால் வந்து எவ்வளோ நம்ம சேர்த்துக்கிறோமோ அவ்வளோ உடம்புக்கு நல்லது. வடிகட்டிக்கலாம் வேணும், வடிகட்டினேன் திருப்பி அவ்வளோ இருக்குது.
ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம முந்திரி திராட்சை இருந்தால் கூட போட்டுக்கலாம். சின்ன குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டுக்கிட்டோம். அப்புறம் நெய் வந்து கொஞ்சம் வாசமாக இருந்தால் பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா, அதுக்காக கொஞ்சோண்டு நெய். இதில் சேர்க்காதது என்ன, வெல்லம் மட்டும்தான் சேர்க்கலை. ஏன்னா வெல்லமும் முந்திரி திராட்சையும் நம்ம சேர்க்கலை. ஏன் சேர்க்கலைன்னா தேவைப்படுறவங்க சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து தேவையில்லை, அதனால நான் வந்து முந்திரி திராட்சை வெல்லமெல்லாம் சேர்த்துக்கல. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும் அவுள் கஞ்சி. பால் அவுள் கஞ்சி ரெடி ஆயிருச்சு. இதை ஊற்றிக்குவோம். சுடுது பாருங்க, அவுள் கஞ்சி சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. சாப்பிட்டு பார்ப்போமா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சூப்பர். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பால் இருந்துச்சுன்னா இது போல் ஒரு அவல் கஞ்சி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. இதில் நம்ம என்ன சேர்த்துருக்கோம், ரெண்டே பொருள் தான். கொஞ்சோண்டு தேங்காய் பால், அவல் வந்து கொஞ்சம் போட்டிருக்கோம். ஒரு நேரம் பசியார நம்மளுக்கு இப்போ உணவு கிடச்சிருக்கா இல்லையா, அதனால தான் சொல்கிறேன், நம்ம உணவுகளை மாற்றி மாற்றி சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லது.